All India National Highway Drivers Union ஞாயிற்றுக்கிழமை அன்று திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி மலகுண்டா பாரதராஜா திருமண மண்டபத்தில் மாநில மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமை எடுத்து நடத்திய தேசிய பொதுச் செயலாளர் கே மாது அவர்கள் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் ஆர் பெரியசாமி அவர்கள் கலந்து கொண்டனர். இதில் முக்கிய தீர்மானங்கள் ஐந்து நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானத்தின் முதல், தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் ஆல் இந்தியா மோட்டார் காங்கிரஸ் ஒன்பதாம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளனர். அதை எதிர்த்து நெடுஞ்சாலை ஓட்டுநர்களின் சங்கமாக செயல்படும் All India National Highway Drivers Union ஸ்ட்ரைக்கை நடத்தவிட மாட்டோம் என்று கூறியுள்ளனர். அதற்கு இதுவரை எந்த லாரி உரிமையாளர்கள் சங்கமும் ஓட்டுநர் சங்கங்களிடம் எந்த ஒரு ஆலோசனையும் கேட்பதில்லை. மேலும் லாரிகள் எப்சி சுங்கச்சாவடி கட்டணம் உயர்வு, டேக்ஸ் உயர்வு, டீசல் ரேட் உயர்வு போன்றவற்றுக்கு மட்டும் வேலை நிறுத்தத்தை அறிவிக்கப்படுகிறது. இங்கே நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் உயிரிழக்கப்பட்டாலோ தாக்கப்பட்டாலோ எந்த ஒரு உரிமையாளர்கள் சங்கமும் கண்டனத்தை தெரியப்படுத்துவதில்லை. இதன் அடிப்படையில் ஓட்டுநர்களிடம் கலந்துக்காமல் வேலை நிறுத்தத்தை அறிவித்தால் கண்டிப்பாக ஓட்டுநர்கள் சங்கம் அதற்கு ஒத்துழைப்பை தராது. ஓட்டுநர்களுடைய உரிமையை மீட்கும் வகையில் இணைந்து உரிமையாளர்கள் சங்கம் ஒத்துழைப்பை கொடுத்து ஓட்டுநர்களின் பாதுகாப்பு, தபால் ஓட்டு உரிமை போன்றவற்றை உறுதிப்படுத்த வேண்டும். உரிமையாளர் சங்கமும் ஓட்டுநர் சங்கமும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் நூறு சதவீதம் வெற்றி காண முடியும் என்று சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் ஆர் பெரியசாமி அவர்கள் எடுத்துரைத்தார். மேலும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களும் டூரிஸ்டர் வாகன ஓட்டுநர்களும் முழுமையாக ஓட்டை புறக்கணிக்கின்றோம். ஓட்டுநருடைய குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் அனைவரும் ஓட்டை புறக்கணிப்பதாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எச்சரித்தார். தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒவ்வொரு சுங்கச்சாவடிகளிலும் மினி கேண்டீன் இருப்பது போல மினி மெடிக்கல் கிளினிக் இருக்க வேண்டும். ஓட்டுநர்கள் உணவு சீர்கேடால் எண்ணற்ற ஓட்டுநர்களுக்கு ஹார்ட் அட்டாக், சுகர், பிபி போன்ற நோய்கள் வருகிறது. இது நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் நெடுஞ்சாலையில் எந்த ஒரு மெடிக்கலும் இல்லாத காரணத்தினால் ஒவ்வொரு சுங்கச்சாவடிகளிலும் இந்த மருத்துவ வசதி அமைதி தரக்கோரி தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளார். நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் இந்தியா முழுவதும் பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது. இதை கருத்தில் கொண்டு ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த கோரி மத்திய மாநில அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
எங்க ஓட்டுநர் சங்கத்தை வந்து கலந்துகிட்டு ஒரு ஸ்ட்ரைக் அறிவிச்சாலும் சரி, வேற எந்த ஒரு அரசு கோரிக்கை வைக்கிறதா இருந்தாலும் சரி, எங்க சங்கத்தை எங்களுடைய ஓட்டுநருடைய சங்கத்தையும் கலந்து கொண்டால் கண்டிப்பாக நூறு சதவீதம் மோட்டார் தொழிலை வந்து முன்னேற்றம் அடைய வைக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நிலவரப்படி ஸ்ட்ரைக் அறிவிச்சா எந்த ஸ்ட்ரைக் வந்து முழுமையா நடக்குது, எதுவுமே நடக்கிறது இல்லை. காரணம் என்ன, அவங்கவுங்க ஒரு சங்கமா இருக்கிறதுனால அது நடக்கிறது இல்லை. இன்னைக்கு இந்த ஆல் இந்தியா மோட்டார் காங்கிரஸும் சரி, இப்போ all India national highway drivers union ஒரு நெடுஞ்சாலையில ஒரு வாகனத்துக்கு ஒரு ஒத்துழைப்பு, ஒரு பாதுகாப்பு இந்த லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் ஆல் இந்தியா மோட்டார் காங்கிரஸ் இது செய்து கொடுக்க வேண்டும். இது மட்டுமல்ல, எங்க நெடுஞ்சாலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு முறையில வந்து நிறைய சீர்கேடாகி நிறைய ஓட்டுநர்கள் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வாகனம் ஓட்டும் போதே இறந்துடுறாங்க, தூங்கும் போதே இறந்துடுறாங்க. அவங்களுக்கு சரியான வந்து நெடுஞ்சாலையில ஒரு மருத்துவ உதவி கிடைக்கிறது இல்லை. இன்னைக்கு நெடுஞ்சாலையில வந்து ஒவ்வொரு மினி கேண்டீன் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நெடுஞ்சாலையிலும் வந்து மினி மெடிக்கல் கிளினிக் இருக்கணும். ஒவ்வொரு நெடுஞ்சாலை டோல்கேட்லயும் மினி கிளினிக் இருக்கணும். இந்த கோரிக்கை நாங்க தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்துக்கு வந்து நாங்க முன்வைக்கிறோம். அதே போல ஓட்டுநர்களுக்கு லைன் வண்டி வாகன ஓட்டுநர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத சூழல் நடக்குது. பாதுகாப்பு இல்லாத சூழல் நடக்குது. இந்த சூழல்ல நிறைய ஓட்டுநர்கள் வந்து வாகனத்தை ஓட்ட போறதுக்கே பயப்படுறாங்க. ஆகையால் இந்த மத்திய அரசாங்கம் நெடுஞ்சாலை ஓட்டுநருடைய பாதுகாப்பை நூறு சதவீதம் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். இந்த சட்டம் மூலியமாக நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு எந்த ஒரு தவறு நடந்தாலும் அந்த மாநில அரசாங்கமே வந்து பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம். மேலும் இன்னைக்கு இந்தியாவுல பொருளாதார முன்னேற்றத்துக்கு விவசாயம் எப்படி ஒரு பங்களிப்போ அதே போல இந்த ஓட்டுநர்களும் நூறு சதவீதம் வந்து நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த ஓட்டுநருடைய பங்களிப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த ஓட்டுநருடைய அந்த தொழிலுக்கான மரியாதையை உறுதிப்படுத்தி அவங்களுக்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தி கொடுக்கணும். மேலும் இப்ப வரக்கூடிய ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரைக்குக்கு கண்டிப்பாக எங்க உரிமையாளர்கள் சங்கம் எங்க ஓட்டுநர் சங்கத்திடம் கலந்துக்காம எங்க ஓட்டுநருடைய கோரிக்கை ஒன்னே ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, ஓட்டுநருக்கான தபால் ஓட்டு உரிமை வந்து முழுமையா அளிக்கணும். இன்னொன்னு, ஓட்டுநர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்தணும். இதை ரெண்டையும் இப்ப வரக்கூடிய ஒன்பதாம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்தம், லாரி காலவரையற்ற வேலை நிறுத்தம் லாரி சம்மேளனம் அறிவிச்சிருக்கு. இதை ரெண்டையும் சேர்த்து கொண்டால் எங்களுடைய சங்கம் நூறு சதவீதம் ஒத்துழைப்பு தரும். இதை சேர்க்கவில்லை என்றால் கண்டிப்பாக எங்களுடைய சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் உறுப்பினர்கள் தமிழ்நாட்டிலே இருக்காங்க லாரி ஓட்டுநர்கள். கண்டிப்பாக வாகனம் வந்து எங்கேயுமே நிக்காது, போய்கிட்டே இருக்கும். ஸ்ட்ரைக்கு நடக்காது. ஓட்டுநர் நினைச்சாதான் அந்த ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்கா இருக்கும். உரிமையாளர்கள் சொல்றது மட்டும் இல்ல, ஓட்டுநரும் நினைக்கணும். அப்போ ஓட்டுநருக்கான மரியாதையும் உரிமையும் உரிமையாளர்கள் சங்கம் தரணும். நாங்க உங்ககிட்ட வந்து தவறான ஒரு விஷயம் கேட்கல, எங்களிடமும் ஒரு கலந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கையை ஒரு வாட்டியாவது வைங்க. டோல்கேட் ரேட் ஏறி போச்சு, டீசல் ரேட் ஏறி போச்சு, அப்புறம் வந்து எஃப்சி ரேட் ஏறி போச்சு, இன்சூரன்ஸ் ரேட் ஏறி போச்சுன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய ஒரு உரிமையாளர்கள் சங்கம் ஓட்டுநரை தாக்கப்பட்டாங்க, ஓட்டுநரை கொலை செய்யப்பட்டாங்க, ஓட்டுநரை வந்து வெட்டப்பட்டாங்க, ஓட்டுநர் வந்து டீசல் திருடப்பட்டாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே உரிமையாளர்கள் சங்கம் ஓட்டுநர் பக்கம் நிக்கிறது இல்லை. காரணம், வாகனம் போனா அவங்களுக்கு இன்னொரு வாகனம் இன்சூரன்ஸ் எடுத்துக்குவாங்க. இன்னைக்கு என் ஓட்டுநர் உயிர் போனா அதே உயிர் எனக்கு திரும்பி கிடைக்குமா? என் ஓட்டுநர் சமூகத்துக்காக இந்த தீர்மானத்தை இன்று இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் பொறுப்பாளர்களே. இந்த all India national highway drivers union யாருமே உறுப்பினரை வச்சு நாங்க மீட்டிங் நடத்துறது கிடையாது. இது முழுக்க முழுக்க பொறுப்பாளர்கள் மட்டும்தான், மாநில மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இந்த மீட்டிங் வந்திருக்காங்க. ஓட்டுநர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அது மாபெரும் ஒரு மாநாடா தான் இருக்குமே தவிர இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்காது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.